வைராக்கியம், ஜெயிக்கணுங்கிற வைராக்கியம், வாழணுங்கிற வைராக்கியம். எங்க ஜெயிக்கணும், யார் முன்னாடி வாழணும், யாரெல்லாம் நம்மள ஏளனமா பார்த்தாங்களோ, யாரெல்லாம் இவெல்லாம் ஒண்ணுத்துக்கு உதவாதவன் சொன்னாங்களோ, யாரெல்லாம் இவெல்லாம் என்ன பண்ணிட போறான்னு கேட்டாங்களோ, அவங்க முன்னாடி ஜெயிக்கணுங்க. அவங்க முன்னாடி செம்மையா வாழ்ந்து காட்டணுங்க. இந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி நாலு பேரு முன்னாடி ஒசந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நடுத்தர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் வைராக்கியம் கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க. படிச்சு சாதிக்கணுங்கிற வைராக்கியம். இவன் பொண்ணா இப்படி படிச்சுட்டா, இவன் மகனா இப்படி படிச்சுட்டா, இவன் பையனா இப்படி படிச்சிருக்கான்னு சொல்லி நாலு பேரு வியந்து பேசுற அளவுக்கு படிச்சு காட்டணுங்கிற வைராக்கியம். நம்ம அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தணும்ன்றதுக்காகவே நல்லா படிச்சு முன்னேறணுங்கிற வைராக்கியம். நல்ல வேலையில உட்காரணும், நம்ம அப்பா அம்மாவை காலம் பூரா கண் கலங்காம சந்தோஷமா வச்சு பாத்துக்கணுங்கிற வைராக்கியம். சொந்தக்காரன் மதிக்கவே மாட்டான், எந்த ஒரு விசேஷத்திலயும் உங்களை முக்கியமா பார்க்க மாட்டான். அவன் முன்னாடி ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடணுங்கிற வைராக்கியம். ஊருக்குள்ள இவெல்லாம் எப்படி உருப்பட போறான் அப்படின்னு சொல்லி நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு இருப்பாங்க. அவன் முன்னாடி ஜெயிச்சு காட்டணுங்கிற வைராக்கியம். ஏதோ போதாத காலம், நம்ம ஒரு கட்டத்துல வாழ்க்கையில ரொம்ப சரிஞ்சு போய் கிடப்போம். அப்பெல்லாம் நம்மள பார்த்து ஏளனமா சிரிச்சவங்க முன்னாடி, ரொம்ப கீழ்த்தனமா நினைச்சவங்க முன்னாடி உயர்ந்து வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியம். இப்படி எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வைராக்கியம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த வைராக்கியம் நம்ம எல்லாரும் சிறப்பாக வாழ வைக்கிறது, அதை ஜெயிக்க வைக்கிறது. சோர்ந்து போயிடாம வைராக்கியத்தோட வாழ்க்கையில ஓடிக்கொண்டு முன்னே.